வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
மது, ஹே மது, என்னடி ஆச்சு? எதுக்கு இப்படி அழுதுட்டு உட்கார்ந்திருக்க? எல்லாம் என் விதிம்மா. இங்க பாருடி, என்னாச்சு? உங்க அப்பா எதுவும் சொன்னாரா? ஏமா, பொண்ணா பிறந்தா காதலிக்கவே கூடாதுல்ல? இங்க பாருடி, என்ன நடந்துச்சுன்னு முத சொல்லு. சொல்லாம மொட்டை கட்டி அப்படி பேசினேன்னா எனக்கு என்னதான் புரியும்? அம்மா, நான் பெங்களூருக்கு அருணை பார்க்க போன விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சுமா. என்னடி சொல்ற? அருணை பார்க்க போனேன்னு உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சா? என்னடி, நீ ப்ராஜெக்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தானே போன அவர்கிட்ட? ஆமாம்மா, ஆனா அப்பாவுக்கு எப்படியோ உண்மை தெரிஞ்சிருக்கு. அச்சச்சோ, அப்பனா நானும் சேர்ந்து உன் கூட பிளான் பண்ணி தான் உன்னை அனுப்புனேன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சா? இல்லம்மா, அது அவருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதை பத்தி அவர் என்கிட்ட கேட்கவே இல்லை. இங்க பாருடி மது, உங்க அப்பா பத்தி உனக்கு தெரியாதா? விடு, கொஞ்ச நாள் அவரே மனசு சரியாயிருவார்டி. நானும் எப்படியாவது பேசி அருணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நான் சம்மதம் வாங்குறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருடி. இல்லம்மா, அப்பா பேசுறது பார்த்தா கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டார் போல தெரியுது. இங்க பாரு, நீ எதுக்கு அப்படி நினைக்கிற? நான் சொல்றேன்ல, உங்க அப்பா கிட்ட எப்படியாவது சம்மதம் வாங்குறேன். ஆனா அது கொஞ்சம் பொறுமையா இருடி. அம்மா, நான் அருணை எப்படியோ பேசி கன்வின்ஸ் பண்ணி அவனை அப்பா கிட்ட பேசுறதுக்காக கூட்டு வந்திருக்கேன். என்ன, அருணை கூப்பிட்டு வந்திருக்கியா? ஏன்டி இப்படி பண்ற? உங்க அப்பா பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. பாவம் அந்த பையனும் வந்து எத்தனை தடவை தான் அசிங்கப்பட்டு போவான். ச்சே, நீ இப்படி பண்ணுவ நான் நினைச்சே பார்க்கலடி. ஏன்டி இப்படி பண்ற? உங்க அப்பா பத்தி தான் உனக்கு தெரியும்ல. ஏற்கனவே மனுஷன் கோவத்துல இருக்காரு. இதோட அவன் வந்து பேசினா இன்னும் அவனை அசிங்கப்படுத்த தான் பாப்பாரு. சோ அம்மா, அப்பா இப்படி கோவப்படுவாருன்னு நான் எதிர்பார்க்கலமா. பின்ன என்னடி எதிர்பார்த்த? உன்னை தூக்கி வச்சு மடியில வச்சு கொஞ்சம் வரேன்னு எதிர்பார்த்தியா? ம், போய் சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டு வந்திருக்க. அதையும் மனுஷன் எப்படியோ கண்டுபிடிச்சு விட்டாரு. இந்த நேரத்துல அவன் வந்து இங்க பேசினா என்னென்ன தாண்டவம் ஆட போறாரோ தெரியல. எனக்கு தெரியாதுடி, அவர் என்ன பண்ணாலும் அதுக்கு நீ தான் பொறுப்பு. இதுக்கு மேல என்னால உனக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. அம்மா, கடைசியில நீயும் என்னை இப்படி தூக்கி எறிஞ்சு பேசுறீலம்மா. இங்க யாருக்குமே என்னை பிடிக்கல. அருணும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான், நீயும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்ற. அப்பா அதுக்கு மேல நான் யாருக்காக தான் வாழணும்னு எனக்கு தெரியலம்மா. ஏன்டி இப்படி பேசுற? நான் உனக்கு சப்போர்ட் பண்ணாம என்ன கிட்டே இருந்தேன் சொல்லு? நீ அவனை காதலிக்கிறேன்னு சொன்னப்பையும் நான் தான் உங்க அப்பா கிட்ட சண்டை போட்டேன். அப்பயும் அந்த மனுஷன் கிட்ட நான் தான் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டேன். இப்பயும் உங்க அப்பா உனக்கு மாப்பிள்ளை பாக்கறாருடி, போய் அருணை சமாதானப்படுத்தி நான் தானடி உன்னை அனுப்பி வச்சேன். இதுக்கு மேல எந்த அம்மாடி ஹெல்ப் பண்ணுவா சொல்லு? அம்மா, என்னை மன்னிச்சிடுமா. நீ எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்க. ஆனா எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. அருணும் எப்ப பாரு ஒரு விரக்தியாவே பேசுறான். எனக்கு அவன் சப்போர்ட்டாவே இல்லைம்மா. எப்ப பாரு அப்பா சொன்னதையே தான் நினைச்சிட்டு இருக்கான்.
ஹேய், அவ ரொம்ப பாவம்டி. அவனோட இடத்துல இருந்து கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. பாவம், அவனை உங்க அப்பா எத்தனை தடவை அசிங்கப்படுத்திருப்பாரு. அப்படி இருந்தும் இப்ப நீ கூப்பிட்டங்கிறதுக்காக வந்திருக்கானே, அதை நினைக்கும் போது எனக்கே ஆச்சரியமா இருக்குடி. அவனை மட்டும் நீ குறை சொல்லாத மது. அவனை மாதிரி ஒருத்தன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்டி. உனக்கு அம்மாவா இருந்தும் நான் உன் காதலுக்கு சப்போர்ட் பண்றேன்னா அதுக்கு காரணம் அவனோட கேரக்டர் தாண்டி. அவனை மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய இந்த உலகமெல்லாம் தேடினாலும் உனக்கு கிடைக்க மாட்டான். அம்மா, எனக்கு புரியுதுமா. ஆனா என்ன பண்ண, அப்பாவுக்கு அவன் தானே புரிய வைக்கணும். என்னதான் அப்பா கோவப்பட்டாரும் அவர்கிட்ட பேசித்தானமா ஆகணும். அவன் நான் மட்டும் போனாலும் ஏத்துக்க மாட்டாம்மா. அப்பாவோட சம்மதத்தோட அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அவன் ஏத்துக்குவான். இங்க பாருடி, எனக்கும் அருணை பத்தி நல்லா தெரியும். அவன் கண்டிப்பா என் அப்பாவோட சம்மதம் இல்லாம உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். அதுக்காக அவன் உன்னை விட்டுட்டு போயிடுவான்னு அர்த்தம் இல்லையே. என்ன மணி புரியாம பேசிட்டு இருக்க? எங்க விட்டுட்டு போகாம இருந்தான் சொல்லு? அப்பாவோட கோவத்துக்காக தானே அவன் என்ன விட்டுட்டு பெங்களூர்ல போய் இருந்துக்கிட்டான். அப்படி இருக்கும்போது என்னை விட்டு போக மாட்டான்னு சொல்ற? மது, நடந்த விஷயத்தையே பேசி விவாதம் பண்றதுல ஒரு அர்த்தமும் இல்ல. இனிமேல் நடக்க போறத பாப்போண்டி. மா, நீ போமா, உன்னை அப்பா தேட போறாரு. அப்புறம் வந்து பார்த்தாருன்னா இன்னும் கோவத்துல கத்துவாரு. பின்ன நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தா கத்தாம என்னடி பண்ணுவாரு? இங்க பாருடி, முத அழுகிறத நிறுத்து. ஒரு பொண்ணு கோல மாதிரி அழுக கூடாதுடி. எந்த விஷயத்தையும் ஸ்ட்ராங்கா இருந்து ஃபேஸ் பண்ணணும். ஆ சரிம்மா, நீ முத கிளம்பு. இங்க பாருடி, வா, முத வந்து சாப்பிடு. மா, எனக்கு பசிக்கலம்மா, நீ போ, நீ போய் சாப்பிடு. என்னடி விளாடுறியா? சாப்பிடாம இருந்தா எல்லா விஷயமும் சரியாயிருமா? ஒழுக்கமா வந்து சாப்பிடவா. மா சரிம்மா, நான் வர்றேன், நீ போ, தயவு செய்து போமா. அப்பா தேடி வந்தாருன்னா தேவையில்லாம அவர் வேற கத்துவாரு.
ஓ, இப்பெல்லாம் நான் உங்க எல்லார் கண்ணுக்கும் ஒரு வில்லன் மாதிரி தெரியறேன்ல?
என்னங்க என்னங்க சொல்றீங்க? அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
என்னம்மா மது, நான் உன் கண்ணுக்கு வில்லனா தானே தெரியறேன்?
அப்பா அப்படியெல்லாம் இல்லப்பா. உங்களுக்கு என் மேல கோவப்படுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குப்பா.
நீ பேசுறத பார்த்தா அப்படி தெரியலையேம்மா. ஒரு வில்லனை பத்தி பேசுற மாதிரில பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
எங்க என்ன சொல்றீங்க? நீங்க எதை பத்தி பேசுறீங்க?
நிறுத்து சாந்தா,
எங்க
நான் நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டுட்டு தான் வரேன். அப்போ நான் இங்க ஒரு வில்லன் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், நீ நல்ல விளையாட்டம் அவளை ஊருக்கு அனுப்பி வச்சிருக்க, அப்படித்தானே?
அப்பா தயவு செய்து அம்மா கிட்ட கத்தாதீங்கப்பா. எல்லாம் அம்மா எனக்காக தான் பண்ணாங்க. நான் தான் அம்மா கிட்ட கேட்டேன், அதுக்காக தான் என்ன ஊருக்கு அனுப்பி வச்சாங்க.
நீ பேசாத. என்னை ஏமாத்தி பொய் சொல்லி ஊருக்கு போனவதானே நீ?
எங்க ஏன் இப்படி பேசுறீங்க? அவளை நான் தாங்க ஊருக்கு அனுப்பி வச்சேன். அப்பா நீங்க என்ன கோவப்படுறதா இருந்தாலும் அதை ஏன் மேல காட்டுங்க, அம்மா மேல காட்டாதீங்க.
நீ பேசாதேன்னு சொன்னேன், கேட்டுச்சா? நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது இனிமேலு.
இங்க பாரு சாந்தா, இதுக்கு மேல இந்த வீட்டுல எனக்கு பிடிக்காத எந்த விஷயமும் நடக்க கூடாது. அப்படி மீறி நடந்துச்சு என் பொணத்தை தான் பாப்பீங்க எல்லாரும்.
எங்க எதுக்குங்க இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? அவ நம்ம பொண்ணுங்க, எங்க போய் வாழ்ந்தாலும் அவ தானே வாழ போறா. அவளோட சந்தோஷம் தாங்க நமக்கு முக்கியம். அவளுக்கு பிடிச்ச பையனவே அவனுக்கு கட்டி வச்சிருங்களேன்.
என்ன சாந்தா, உனக்கு எதுவும் கிறுக்கு பிடிச்சிருக்கா என்ன? அவளோட சந்தோஷத்துக்காக தான் நானும் பேசிட்டு இருக்கேன்.
எதுப்பா என்னோட சந்தோஷம்? பிடிக்காத ஒருத்தனை கட்டிட்டு போறதா? அவ கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்கங்க. சொல்லுங்க, பிடிக்காத ஒருத்தனை கட்டி வச்சா அவ எப்படிங்க சந்தோஷமா இருப்பா?
ஹம் பிள்ளைங்களுக்கு எவனை கட்டி வச்சா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு பெத்தவங்களுக்கு தெரியும்டி. இப்ப வேணா நான் சொல்ற விஷயம் அவளுக்கு கசக்கலாம். இதே இது நாலஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு பிள்ளையோட அவ இருக்கும்போது இந்த அப்பன் செஞ்சு வச்சதுதான் நல்லதுன்னு நினைப்பா.
அப்பா, அப்படி ஒரு காலம் நடக்காதுப்பா. நான் வேற ஒருத்தனை கட்டிக்கவே மாட்டேன்னு இருக்கேன். நீங்க என்னன்னா பிள்ளை வரைக்கும் போயிட்டீங்க. இந்த ஜென்மத்துல நான் அருணை தவிர வேற எவனையும் கட்டிக்க மாட்டேன்ப்பா.
ஓ மேடம், அந்த அளவுக்கு போயிட்டீங்களா? போங்க, போய் உங்களுக்கு பிடிச்சவனையே கட்டிக்கோங்க. ஆனா இந்த அப்பன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ, அதுக்கப்புறம் இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாது நீ.
உங்களுக்கு தெரியும்பா, நான் உங்க பேச்சு மீறி இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தானே இப்ப பாரு என்னை ஏதாவது ஒண்ணு சொல்லி பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க பண்ற கொடுமைக்கு ஒரு நாள் நான் இந்த வீட்டை விட்டு போகத்தான்ப்பா போறேன். ஆனா அன்னைக்கு அந்த அருணும் என்னை ஏத்துக்க மாட்டான். ஏன்னா அந்த கிறுக்கன் தான் சொல்லிட்டானே, உங்களோட சம்மதம் இல்லாம என்னை கல்யாணமே பண்ண மாட்டேன்னு. அப்படி இருக்கப்ப நான் எங்க போக முடியும்? எனக்குன்னு ஒரு ஆரோ குழம்பு கிடைக்காம போயிரும். அங்க போய் தான்ப்பா விழணும்.
பாத்தியா சாந்தா, பாத்தியா உன் பொண்ணு பேசுற பேச்ச பாத்தியா? இத்தனை வருஷத்துல இவ என்னைக்காவது இப்படி என்ன எதிர்த்து பேசிருப்பாளா? எல்லாத்துக்கும் காரணம் அந்த அருண் தான். அவன் தான் இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கான்.
அப்பா, தேவையில்லாம அருணை குறை சொல்லாதீங்கப்பா. அவன் உங்களை எவ்வளவு மதிக்கிறான்னு தெரியுமா?
ஹம் இப்ப அந்த அருண் பையல பாக்க உனக்கு இனிக்க இனிக்க தாண்டி இருக்கும். இன்னும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு உனக்கு சண்டை சச்சம்னு வந்தா போக கூட இடம் இல்லாம நாதி இல்லாம இருப்ப பாரு, அப்ப தெரியும் இந்த அப்பனோட அருமை.
அப்பா, நாங்க வாழ போறத பத்தி நினைக்கிறோம்ப்பா. நீங்க எப்படா பிரிய போறோம்னு நினைக்கிறீங்க. அதனாலதான் உங்க மைண்டுக்கு அப்படியே தோணுது. போதும் நிறுத்துடி. அவர் உன்னோட அப்பா, அத முதல்ல ஞாபகத்துல வச்சுட்டு பேசு. அம்மா இங்க பாருடி, எனக்கும் உன்னையும் அருணையும் சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணம் தான். அதுக்காக நீ என் வீட்டுக்கார மரியாதை இல்லாம நடத்துறத பாத்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. அம்மா சாரிம்மா, நான் கோபத்துல. என்ன கோபம்னாலும் பேசின வார்த்தையை திரும்ப வாங்க முடியுமாடி? சொல்லு. இங்க பாரு மது, உன்னோட காதல் நியாயமானதுங்கிறதுனால தான் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்துல என் புருஷனை யார் முன்னாடி விட்டு கொடுப்பேன்னு மட்டும் நினைக்காத. நீங்க அவ ஏதோ கோவத்துல உளறிட்டு இருக்கா, நீங்க அதை பெருசா எடுத்துக்காதீங்க. ஆனா அதே சமயத்துல நீங்களும் ஏங்க இப்படி பேசுறீங்க? இப்படி எல்லாம் பேசினா அவளும் கோவப்படத்தானே செய்வா.
இங்க பாரு சாந்தா, என்னை பத்தி யாரு என்ன நினைச்சாலும் எனக்கு அதை பத்தி கவலையே இல்ல. நான் நினைச்ச மாதிரி இன்னும் ரெண்டே நாள்ல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வருவாங்க. இவள ரெடியா இருக்க சொல்லு. இல்ல அந்த அருண் தான் முக்கியம் இவன் நினைச்சானா இப்பயே நம்மள தலைமொழிகிட்டு இந்த வீட்டை விட்டு போயிட சொல்லு.
ஏங்க அம்மா, நானும் எவ்வளோ நேரம் தாம்மா தைரியமா இருக்க மாதிரியே காமிச்சுக்கிறது. எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குமா. அப்பா பேசிட்டு போறத பாத்தியா? வேண்டான்னு சொல்லுமா, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வர வேண்டான்னு சொல்லுமா. அவங்க வந்த பிறகு தடங்களாச்சுன்னா அப்புறம் அப்பாவுக்கு பெரிய தலை குனிவாயிரும்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. இங்க பாருமா, நான் உங்க அப்பா கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பேசி பார்க்கறேன். அதுவும் மீறி முடியலைனா உங்க அப்பா சொன்ன மாதிரி தயாரா இருமா. அம்மா, என்னம்மா நீயே இப்படி பேசுற? என்னை என்னடி பண்ண சொல்ற? ஒரு பக்கம் என்னோட பொண்ணு வாழ்க்கையும் முக்கியம், இன்னொரு பக்கம் என்னோட புருஷனும் முக்கியம். பொண்ணா பிறந்தாலே இப்படி தாண்டி எல்லா பக்கமும் யோசிச்சுதான் ஆகணும். நீயே ஒரு முடிவு நல்ல முடிவா எடுடி. நான் வரேன்.
எங்க அம்மா ஆளையும் காணோமே, ஹால்லையும் காணோம், கிச்சன்லையும் காணோம். எப்பயும் இந்நேரம் கிச்சன்ல தான் பாத்திரத்தை தடாபுடான்னு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்ன வேமாவே போய் படுக்க போயிட்டாங்களோ? டேய் சஞ்சய், என்னடா நடக்குதுங்க? நம்ம வாழ்க்கையில எல்லாமே புரியாத புதிரா இருக்கே. எப்பயுமே எங்க அம்மா இந்நேரம் தூங்க போக மாட்டாங்க. பார்த்தா இப்ப கிச்சன்லயும் காணோம், ஹால்லையும் காணோம். வழக்கத்துக்கு மாறா நடக்குதே எல்லாம். சரி, நமக்கு வேற ஆப்ஷன் இல்ல. அவங்கள தேடி இப்ப பெட்ரூம்க்கு தான் போயாகணும். வேற வழியே இல்லடா சஞ்சய். அவகிட்ட நம்ம ஸ்ட்ரைட்டா போனோம்னா நமக்கு தான் அசிங்கம். வழியே வர்றான்னு நினைச்சு சீப்பா நினைச்சிருவா. அதனால எப்படியாவது அம்மாவை தான் கன்வின்ஸ் பண்ணி அங்க போக வைக்கணும். ஒண்ணு அவங்கள போய் அங்க தங்க சொல்லணும், இல்லைன்னா அவளை இங்க கூட்டு வர சொல்லணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ம், எப்படி பண்ணா நம்ம நினைச்சது நடக்கும் தெரியலையே. சரி, நம்ம பிளான் படி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ம், இந்த சஞ்சய் பையன் நம்மளை தேடி இங்க வரங்குள்ளே நம்ம படுத்துடணும். அப்படியே படுத்து தூங்குற மாதிரி ஆக்ஷனை போட்டாதான் நம்புவான். நம்ம பாட்டுக்கு முழிச்சு இப்படியே உட்காந்துருந்தோம் நம்ம மண்டையை கழுவ ஆரம்பிச்சிருவான். அச்சச்சோ, வர்ற மாதிரி சத்தம் கேக்குதே.
என்ன அம்மா அதுங்களையும் தூங்கிட்டாங்களா?
அச்சச்சோ, நம்ப மாட்டான் போலயே. ஆ, இதுக்கு ஒரு கொரட்டையை போடுவோம்.
என்ன அம்மா கொரட்டை விடுற சத்தமே வித்தியாசமா இருக்கே.
அச்சச்சோ, தூங்காம இருக்கேன்னு கண்டுபிடிச்சிருவானோ? எனக்கு இதெல்லாம் தேவையா? கொரட்டை விடுற மாதிரி நடிக்கிறேன்னு சொல்லி நானே மாட்டிக்கிட்டேனே.
ம், அம்மா படுத்திருக்க பொசிஷனும் சரியில்லை, கொரட்டையும் ஒரு டைப்பா விடுறாங்களே. ம், மா
அச்சச்சோ, கண்டுபிடிச்சிட்டான் போல. கூப்பிடுறானே. இனி எவ்வளவு நேரத்துக்கு தூங்குற மாதிரி நடிக்கிறது? ஐயோ, தூங்குற மாதிரி நடிக்கணும்னு சொல்லும்போது நம்ம கை கால்லாம் அரிக்குது. இந்த நேரத்துல எனக்கு கால் அரிக்கணுமா?
அம்மா.
காதுக்குள்ளேயே கத்துறியான். இதுக்கு மேல நடிக்க முடியாது, முழிச்சிருவோம். ஆ டேய், எதுக்குடா தூங்குறப்ப எழுப்புற?
ஏமா மணி இன்னும் எட்டு கூட ஆகல, அதுங்களையுமா இப்படி தூங்கிட்டீங்க?
டேய், ஒரு மனுஷிக்கு டயர்டா இருந்தா தூங்க தாண்டா செய்வா. அதுக்கு தூக்கம் வரதுக்கு எட்டு மணி ஆகணும் பத்து மணி ஆகணும் என்ன கணக்கா இருக்கு? ஏன்டா இப்படி தூங்குனவளை எழுப்பி கேள்வி கேட்டுட்டு இருக்க?
அம்மா அது இல்லம்மா, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட ஒன்னு சொல்லியிருந்தேன், நீங்க எனக்கு என்னன்னு வந்து தூங்குறீங்க?
என்ன சொல்லியிருந்த?
ம், இவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே மறந்து போச்சா இல்ல என்ன வேணும்னே வெறுப்பேத்துறாங்களா?
என்னடா?
அம்மா நான் தான் உங்களை போய் இந்துக்கு துணைக்கு படுங்கன்னு சொன்னேன்ல, நீங்க பாட்டுக்கு வந்து உங்க ரூம்ல படுத்திருக்கீங்க.
ஏய், நானும் தானடா சொன்னேன் போக முடியாதுன்னு.
மா நியாயமா பார்த்தா நீங்க தான் அவளை போய் கூட இருந்து பாத்துக்கணும். நீங்க என்னடானா எனக்கு என்னன்னு இருக்கீங்க?
டேய், நான் எதுக்குடா கூட இருந்து பார்க்கணும்? வருங்கால புருஷன் நீ தான்டா போய் கூட இருந்து பார்க்கணும். நான் பார்க்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. என்ன ஊர்லடா மாமியா போய் மருமகளை தாங்க தாங்க தாங்குறா?
மா என்ன பேசிட்டு இருக்கீங்க? நீங்க பாட்டு கண்டபடி உளறாதீங்க.
டேய், நான் என்னடா உளர்னேன்? நான் பாட்டுக்கு நிம்மதியா தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருந்தவளை எழுப்பி உளறிக்கிட்டு நியாயம் அநியாயம்னு பேசிட்டு இருக்க. என்னடா நியாயம்?
ஆ இங்க பாருங்கம்மா, தெரியாத மாதிரி பேசாதீங்க. நான் ஒரு ஆங்கிள் பேசினா நீங்க ஒரு ஆங்கிள் கொண்டு போய் பேசுறீங்க. நான் உங்க ஃப்ரெண்டு பொண்ணு, நியாயப்படி நீங்க தான் பாத்துக்கணும்னு சொன்னேன். நீங்க என்னடானா அப்படியே வேற ஆங்கிள் போய்
சொல்லுடா சொல்லு, நான் என்ன சொன்னேன்? எதுக்கு நிப்பாட்டிட்ட? உன் பொண்டாட்டி நீ தான் பாத்துக்கணும்னு நான் சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு? ஏண்டா இந்த வார்த்தையை வாய் விட்டு சொல்றதுக்கு உனக்கு என்னடா அவ்வளவு கௌரவ குறைச்சலா போச்சு?
மா போதுமா, அவளை திரும்ப திரும்ப என்னோட பொண்டாட்டின்னு பேசாதீங்க, அது கனவுல கூட நடக்காது.
ஓ அப்படியா? உனக்கு மட்டும் தான் கோவப்பட தெரியும்னு நினைக்காதடா. நான் உன்னை பெத்தவ, உனக்கு மேலேயே கோவப்படுவேன். அவ மேல அப்படி அக்கறை இல்லைன்னா எதுக்குடா அவளை பத்தி வந்து வந்து கேட்டுக்கிட்டே இருக்க? போயே, நீ பாட்டுக்கு போய் ஒரு ரூம்ல படுத்து தூங்க வேண்டியதானே? அவ தனியா படுத்தா என்ன? இல்ல
மா
நிறுத்துடா, அவ மேல அக்கறையே இல்லாத மாதிரி காமிச்சுக்கிற. அப்படி எதுக்கு அக்கறைப்படணும்? போ, போய் ஒரு ரூம்ல படுத்து தூங்கு. அவ எப்படி இருந்தா உனக்கு என்ன?
மா நீங்க தான் ஒரு காலத்துல சொல்லி கொடுத்துருக்கீங்க, பொண்ணுங்களுக்கு மரியாதை தரணும், பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும்னு. அந்த ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். மத்தபடி வேற எந்த ஒரு இன்டென்ஷனும் எனக்கு இல்லம்மா.
ம் சரிடா, அதுக்கு இப்ப என்ன என்னடா செய்ய சொல்ற?
மா உங்களால அங்க போய் தங்க முடியாட்டி என்னம்மா, அவளை கூப்பிட்டு வந்து நம்ம வீட்டுல தங்க வைங்கம்மா. அவ தனியாளா இருந்தா அங்க என்ன பண்ண போறா? பேசாம அவளை நம்ம வீட்டுல கூப்பிட்டு வந்து தங்க வைங்களேன்.
டேய் மகனே, கடைசியில நான் நினைச்ச மாதிரியே உன் வாயாலே அந்த வார்த்தை வந்துருச்சுடா. இனிமேல் எல்லாம் நல்லதா தான் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குடா. இங்க பாருடா சஞ்சய், நான் என்ன இந்துவ கூப்பிடலன்னு நினைக்கிறியா?
என்ன?
நான் பல தடவை கூப்பிட்டு பார்த்துட்டேன்டா, அவ நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டேங்கிறா. கேட்டா சஞ்சய் கோவப்படுவான் சஞ்சய் கோவப்படுவானே சொல்றா. சஞ்சய் கோவப்பட மாட்டான் வான்னு கூட கூட்டு பார்த்துட்டேன். இல்ல அத்தை, சஞ்சய் கூப்பிட்டாதே வருவேன்னு சொல்லிட்டான். இதுக்கு மேல நான் என்னடா பண்ண முடியும்? ஒண்ணு பண்ணு, அவளுக்கு நீ பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைச்சா, அவளுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா நீயே போய் கூப்பிட்டு வாயேன். எனக்கு அதுல எந்த ஒரு அப்செக்ஷனும் இல்லப்பா.
எனக்கு தூக்கம் வருதுடா, நான் தூங்க போறேன். தயவுசெய்து இன்னொரு கையை எழுப்பாத.
ம் தூங்குங்க, நல்லா தூங்குங்க, நானே போய் கூப்பிட்டு வரேன்.
டேய் மகனே, நான் உன்கிட்ட இருந்து இதை தாண்டா எதிர்பார்த்தேன். போ, உன் பொண்டாட்டிய நீயே கூப்பிட்டுட்டு வா.
என்ன எப்பயுமே ஒரு ரிங்கு போனா அடுத்த செகண்டே எடுத்துருவா. இன்னைக்கு இவ்ளோ ரிங்கு போகுது, கால் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறா. இந்த மது என்னதான் பண்ணிட்டு இருக்கா? ஓ ஷிட், மது போன் எடுடி. நீ போன் எடுக்கலைன்னா எனக்கு டென்ஷன் ஏறுது. ஒருவேளை அவங்க அப்பனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போயிருக்குமா? அச்சோ பாவம், அவ இப்ப என்ன பண்றானே தெரியலையே.
இந்த அருண் எதுக்கு இத்தனை தடவை கால் பண்ணிட்டு இருக்கான்? கால் அட்டன் பண்ணலைன்னா கூப்பிடாம இருக்க வேண்டியதானே. இப்ப அழுதுகிட்டே எப்படி அவன்கிட்ட பேசுறது? அப்படியே அழுதுகிட்டே பேசினாலும் இதுக்கும் என்னதான் திட்டுவான். எப்படியாவது இவன்கிட்ட அழுகாம பேசணும். கூப்பிட்டுக்கிட்டே இருக்கானே. ஹலோ.
ஏய், எவ்வளவு நேரமாடி கூப்பிட்டு இருக்கேன், ஒரு போன் எடுக்க உனக்கு இவ்வளவு நேரமா?
டேய் இல்லடா, தூங்கிட்டேனா அதான் ஃபோன் சவுண்டு கேட்கல.
என்னது தூங்கிட்டியா? ஏண்டி நீ போன நேரத்துல இருந்து இங்க ஒருத்தன் டென்ஷனா உட்காந்துருக்கேன், நீ என்னடா கூட தூங்கிட்டேன்னு சொல்ற? ஒரு போன் போட்டு என்கிட்ட சொல்லணும் கூட உனக்கு தோணலையாடி? ம்
டேய் எனக்கு டிராவல் பண்ணி வந்தது டயர்டா இருந்துச்சு, தூங்கிட்டேன். போதுமா? அதுக்கு எதுக்கு இப்ப காட்டு கத்து கத்திட்டு இருக்க?
யாரு நான் காட்டு கத்து கத்திட்டு இருக்கேனா? இப்ப நீ தாண்டி கத்திட்டு இருக்க. அதுவும் இல்லாம என்னையும் டென்ஷன் ஏத்திட்டு இருக்க. என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்ன நினைச்சிட்டு இருக்கனா எனக்கு புரியல. அப்படி நீ என்ன தாண்டா கேட்க வர?
ஓ அப்படியா? இதுக்கு தாண்டி இதுக்கு தான் உன் பின்னாடி நான் சுத்துறதே இல்ல. என் பின்னாடி நான் ஏன் சுத்திட்டு திரிவ? உன் பின்னாடி நான் வந்துட்டா அப்படியே உனக்கு இலக்காரமா போயிருதுல. என்ன ஊருக்கு கூப்பிட்டு வந்தியே, இங்க வந்து உங்க அப்பா கிட்ட பேசினியா? உங்க அப்பா ஏதாவது சொன்னாரா? எனக்கு எவ்வளவு டென்ஷன் ஓடிட்டு இருக்கு தெரியுமா மண்டையில. ஆனா நீ என்னடா கூட தூங்கிட்டேன்னு சொல்ற? ம் இதுக்கு தாண்டி உன் பின்னாடி சுத்தவே கூடாதுங்கிறது.
ஓ அப்படியா? நீ இப்ப என் பின்னாடி நாய் மாதிரி சுத்துறேன்னு நான் உன்ன நாய் மாதிரி அலைய விடுறேனா? என்னடா பேசுற? பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசிச்சு பேசு. இத்தனை நாளா இத்தனை வருஷமா உன் பின்னாடி நான் தாண்டா நாய் மாதிரி தொங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். என்னை விட்டுட்டு பெங்களூர் போனவன் தானே நீ. நீ எல்லாம் இப்படி பேசக்கூடாது. அப்படி பேசுறதுக்கான தகுதி கூட உனக்கு கிடையாதுடா. என்னடா சொன்ன? என்ன சொன்ன? என் பின்னாடி நீ சுத்திட்டு இருக்க, நான் இலக்காரமா இருக்கனா? எத்தனை நாளாடா? எத்தனை நாளா? இந்த ரெண்டு நாளா தான். அது உன்னை கெஞ்சி கூத்தாடி நான் கூப்பிட்டு வந்திருக்கேன்டா. அப்படி இருந்தும் எப்படியெல்லாம் உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற? ம் போடா போ. நீ ஒன்னும் என் பின்னாடி சுத்த வேணாம். எங்க அப்பாவும் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு, நீயும் இப்படி பேசியே கொல்ற என்ன. எனக்கு வாழவே பிடிக்கல. அப்புறம் எங்க அப்பா இன்னும் ரெண்டு நாள்ல ஒரு மாப்பிள்ளை வர சொல்லிருக்காரா, அவருக்கு என் கழுத்தை நீட்டிறேன், போதுமா? அதுதானே உனக்கும் எங்க அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷத்தை தரும். அப்படியே செஞ்சுறேன். வை போன.
ஹே மது, என்னடி சொல்ற? ரெண்டு நாள்ல மாப்பிள்ளை பார்க்க வராங்களா? என்னடி அங்க நடக்குது? சொல்லி தொலையேன். ஏதாவது ஓப்பனா சொன்னா தானே எனக்கு தெரியும். உன் பாட்டுக்கு போனை போட்டு தூங்கிட்டு இருந்தேன்னு சொன்னா எனக்கும் கோவம் வரும்ல, அதனாலதான் அப்படிலாம் பேசினேன். சொல்லுடி, அதுக்காக உன்னை இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுத்துருவேன்னு நினைக்கிறியா?
அருண், அப்பாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுடா.
என்னடி சொல்ற? அவருக்கு எப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு?
ஆமாடா, அவருக்கு நான் ஊருக்கு போய் சொல்லி வந்தேன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம உன்னை பார்க்கத்தான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் இப்ப என் மேல ரொம்ப கோவமா இருக்காடா. ஆனா இந்த உண்மை எப்படி அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. இன்னும் ரெண்டு நாள்ல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வருவாங்க, தயாரா இருன்னு சொல்றாரா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அருண்.
இங்க பாருடி, எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன். நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வரேன்டி. உன்னை பொண்ணு கேக்குறேன். உங்க அப்பா என்னதான் சொல்றாருன்னு பாப்போம்.
இல்லடா அருண், நீ நாளைக்கு இங்க வந்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. எங்க அப்பா பயங்கர கோவத்துல இருக்காரா, என்ன சொல்றதுன்னே தெரியல. அவர் பிடிச்ச புடியிலேயே நிக்கிறாரு. இந்த ஜென்மத்துல உனக்கு என்ன கட்டி தர மாட்டாரா?
இப்ப என்னடி சொல்ல வர? என்ன என்னதான் செய்ய சொல்ற? என்னை நீ தானே இங்க கூட்டு வந்த உங்க அப்பா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இப்ப வராதுன்னு சொன்னா என்னடி அர்த்தம்?
டே அருண், நான் நிஜமா தாண்டா சொல்றேன். எங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்ணிடலாம்னு நினைச்சுதான் உன்னை கூப்பிட்டு வந்தேன். ஆனா அவரை மாத்தவே முடியாதுன்னு நல்லாவே தெரியுதுடா அருண். ப்ளீஸ்டா, இதுக்கு ஒரே ஒரு முடிவு தான். என்னை தயவு செய்து நீ கூட்டிட்டு போயிடுறா.
இங்க பாரு மது, உன்னை கூட்டிட்டு போறதுதான் என்னோட முடிவுனா நான் எப்பவும் உன்னை கூட்டிட்டு போயிருப்பேன்டி. உன்னை இங்க விட்டுட்டு நான் பெங்களூர் போயிருக்கவே மாட்டேன். இங்க பாரு, நமக்கு கல்யாணம் ஒண்ணு நடந்தா அது உங்க அப்பா அம்மா சம்மதத்தோட தான் நடக்கணும். நான் இதை உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல.
அப்ப என்னை என்ன தாண்டா செய்ய சொல்ற? உனக்கு எங்க அப்பா கட்டி தர மாட்டாருடா. நான் இத்தனை தடவை சொல்றேன், அது உன் மரமண்டைக்கு ஏறலையா? ம், இங்க பாருடா, இன்னும் ரெண்டு நாள் அந்த மாப்பிள்ளை வந்து என்ன பொண்ணு பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டான்னு வையே, அடுத்த நாளே நான் தூக்குல தொங்கிருவேன். இதுதான் என்னோட முடிவு, அதை நல்லா தெரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறமா எங்க அப்பா அம்மா சந்தோஷத்தோட என் பொணத்துக்கு தாலி கட்டு.
ஏண்டி நீயும் இப்படி பேசி என்னை காயப்படுத்துற? என்னோட இயலாமைய நீயாவது புரிஞ்சுக்கவே நினைச்சேன்டி. எனக்கு இருக்க ஒரே ஆறுதல் நீ தானே. நீயும் என்னை விட்டு போயிட்டா நான் எப்படிடி உயிரோட இருப்பேன்?
நான் என்ன தாண்டா பண்றது? எனக்கு வேற வழி தெரியலடா அருண்.
இங்க பாரு மது, பயப்படாதடி. நாளைக்கு நான் வந்து உங்க அப்பா கிட்ட பேசுறேன், சரியா? அந்த மாப்பிள்ளையும் வரமாட்டாரு, உனக்கு வேற ஒருத்தனோட கல்யாணமும் ஃபிக்ஸ் ஆகாது, சரியா? உனக்கு கல்யாணம் ஒண்ணு ஆச்சுன்னா அது ஏன் கூட தாண்டி. நம்பிக்கையோட இரு.
அருண், அப்பா ஒத்துக்குவாருன்னு உனக்கு தோணுதாடா?
ம், உங்க அப்பாவை நான் ஒத்துக்க வைக்கிறேன்டி. நாளைக்கு நானும் சஞ்சயும் அங்க வரோம், வந்து பேசிக்கிறோம். ம், நீ தைரியமா இரு.
ம், இப்பதான்டா அருண் என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
சரிடி, நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. ஏன்னா மனசு போட்டு குழப்பிக்காத. Bye, good night.
ம், குட் நைட் ரா கொம்பேரி முக்கா.
ஏய், இந்த ரணகுலத்துல கூட உனக்கு ஒரு கிளுக்கிளுப்பு கேக்குது ஏண்டி? <laughs> சரி பாய், நாளைக்கு பாப்போம்.
ம், இங்க பாருடா, உன்கிட்ட பேசல உனக்கு கொம்பேரி முக்கான்னு சொல்றதுல தான் எனக்கு ஒரு சந்தோஷமே இருக்கு. <laughs> சரி பாய்டா.
அம்மா, அப்பா, பாட்டி, நம்ம வீட்டுக்கு நாலு வருஷம் கழிச்சு நான் வந்திருக்கேன். என் மேல எப்படியும் நீங்களும் கோவமா இருப்பீங்கல்ல? உங்களுக்கும் இந்நேரம் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சஞ்சய் இன்னும் என் மேல கோவமா தான் இருக்கான். அவனுக்கு என் மேல இருக்க கோபம் எப்போ போகும்னே தெரியலம்மா. ஆனா கூடிய சீக்கிரம் அந்த கோபத்தை போக்கிடணும்னு தோணுது. அதை எப்படி செய்யறதுன்னு தான் என் மனசுக்கு தெரிய மாட்டேங்குது. ஹம், உங்க மக முந்தி மாதிரி இல்லம்மா. இப்பெல்லாம் நான் ரொம்ப போல்டா ஃபீல் பண்றேன். என்ன நானே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனது மாதிரி ஃபீல் பண்றேம்மா. பாத்தீங்களா, முந்திலாம் நீங்க இல்லாம இந்த வீட்ல இருக்கவே நான் பயப்படுவேன். ஆனா இந்த வீட்ல எனக்கு பயமே தெரியலம்மா. ஏன்னா நீங்க என் கூட தானே இருக்கீங்க. ஆ, நீ, அப்பா, பாட்டி எல்லாருமே என் கூடவே தானே இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படின்னா நீங்க மூணு பேருமே இங்க தான் இருக்கீங்க. இது எனக்கு தெரியாம போச்சேம்மா இத்தனை நாளா. தெரிஞ்சிருந்தா நான் அப்பயே இங்க வந்திருப்பேன். எல்லாம் ஏன் தப்புதாம்மா. சஞ்சய் மேல இருந்த கோபத்துல நான் இந்த ஊரை விட்டே போயிட்டேன். ஆனா என் அப்பா அம்மாவோட நினைவு இங்க இருக்குங்கிறத மறந்து போயிட்டேம்மா. என்ன மன்னிச்சிருமா. பாட்டி, அப்பா, மூணு பேருமே என்ன மன்னிச்சிருங்க. நான் தெரியாம பண்ண ஒரு தப்புனால உங்க மூணு பேத்தையுமே இழந்துட்டேன். அனாதையா நிக்கிறேம்மா இப்போ. என்ன சஞ்சயாவது ஏத்துக்குவான்னு நினைச்சேன். ஆனா அவனும் இப்ப என் மேல கோபத்துல இருக்கான். ம், அந்த கோபம் நிலைக்காதுன்னு நான் நம்புறேம்மா. அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மைன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா என்னோட சஞ்சய் இப்ப முழுசாவே மாறிட்டான். அதுக்கு காரணமும் நான் தான். அவன் மேல எந்த தப்புமே இல்லை. அதனாலதான் அவனோட காதலுக்காக நான் திரும்ப இந்த ஊருக்கு வந்திருக்கேம்மா. இனிமேல் நான் இங்க இருந்து எங்கேயும் போக மாட்டேன்.
என்னாச்சு இவளுக்கு? திடீர்னு அத்தை மாமா போட்டோ வச்சு அழுதுட்டு இருக்கா. ஒருவேளை அவங்க ஞாபகம் வந்திருக்குமோ? ம். அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்கா? நான் வந்தது கூட தெரியாம இன்னும் அப்படியே போட்டோவே பார்த்துட்டு இருக்காளே.
சஞ்சய்.